அந்துவாலா, எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் டீச்சர் சார். நான் கேட்டேன், எப்பட்றா முந்நூற்றி அறுபதுக்கு இரநூத்தம்பது மார்க் வாங்கினாலே பாம்பே ஐஐடியில் கிடச்சிரும். பாம்பே ஐஐடின்னு ஏன் சொல்கிறேன் தெரியுமா? பெற்றோர்கள் ஆசிரியர்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு மட்டும் எண்பத்தி ஐந்து பேர் ஐஐடியிலேருந்து, பாம்பே ஐஐடி, சென்னை ஐஐடியிலேருந்து ஒன் பாயிண்ட் டூ குரோர்ஸ், ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் ஒரு ஆண்டுக்கு வருமானத்திற்கு மைக்ரோசாஃப்டில், கூகுளில், அமேசானில் செலெக்ஷன் ஆகி போயிருக்கான். ஏழு பேர் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் என்பதை மனதிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி, ஒரு மாதத்துக்கு பத்து லட்சம் சம்பளம். நம்ம என்ன நினைக்கிறோம்? பத்தாயிரம் ரூபாய்க்கு ரோடு ரோடாக அலையிறோம் வேலை இருக்கான்ட்டு டிகிரி முடிச்சுட்டு. ஏன்? அதுவும் இன்ஜினியரிங் தான், இதுவும் இன்ஜினியரிங் தான். ஒழுங்காக படிப்பதில்லை. காண முயலழுத, நீங்கள் யோசித்து பாருங்களேன், எல்லாத்தையும் இலக்கியத்தில் சொல்லி வச்சுட்டு போயிட்டான். என்ன சொல்கிறான்? படிக்கிறவனுக்கும் படிக்காதவனுக்குள்ள வித்தியாசம் என்ன? நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர், கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம்னா. நல்லா படிக்கிற ரெண்டு பிள்ளைங்க சேர்றது தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ற மாதிரியா. படிக்காத ரெண்டு முட்டாள்கள் சேர்றது காட்டில் அழுகி கிடக்கிற பிணத்தை காக்கா போய் கொத்தி திங்கிற மாதிரியா. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானுந்தன் பொல்லாச்சிறகை விரித்தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவி. மயில் ஆடுறதை பார்த்துட்டு வான்கோழி தனக்கும் தோகை இருக்குன்னு நினச்சிட்டு ஆடினா எவ்வளோ கன்றாவியாக இருக்குமோ. நல்லா படித்து மதிப்பெண் வாங்குற புள்ள, படிக்காத மதிப்பெண்கள் வாங்குற புள்ள, ரெண்டுமே பிள்ளைகள். அந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம்னு நினச்சிக்கிட்டா அது முட்டாள்தனங்கிறோம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரம், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் நல்மரம். இங்கிலீஷில் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச தெரியாது, தமிழில் தப்பு இல்லாமல் நல்ல உச்சரிப்போட கையில் பேப்பர் இல்லாமல் பத்து நிமிஷம் பேச தெரியாது. நானும் படிச்சுட்டேன், நானும் கிராஜுவேட்டு தான், நானும் கிராஜுவேட்டு தான்னு இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாள்ல, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்னு. அது மாதிரி நினச்சிட்டு சொல்லிட்டு தெரிஞ்சாக்க வேலை கிடைக்காது. இந்தியாவில் ஐம்பது லட்சம் வேலை காலியாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு அதிகமான மாணவ மாணவிகள் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஏன் தெரியுமா? தகுதியான இளைஞர்கள் கிடைக்கவில்லை, தகுதியான இளம்பெண்கள் கிடைக்கவில்லை. நல்லா படிக்கிறவங்களுக்கு எப்பொழுதும் வேலை காத்திருக்கிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த மாதிரி மார்க் வாங்கிட்டு மேடைக்கு வந்தவனை நான் கேட்டேன், எப்பட்றா இந்தியாவில் ஃபஸ்ட் மார்க் வாங்கினீங்கன்னு. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் படித்தேன் சார், ஒரு வருஷத்துக்கு நூறு தடவை பரீட்சை எழுதி பார்த்தேன். ஆசிரியர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு வருஷம் சமூக ஊடகங்கள் சோசியல் மீடியா பக்கம் தலை வச்சு படுக்கல, செல்போனை தொடலைங்கிறான்.
நம்ம செல்போனில் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் இந்திய இளைஞர்கள் தொலைக்கிறார்கள். அவன் மார்க் வாங்குவானா, நீங்கள் மார்க் வாங்க முடியுமா? நினைத்து பாருங்கள். உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். இளமைக்கு நீ வேலைக்காரனாக இருந்தால் முதுமைக்கு நீ எஜமானனாக இருக்கலாம். இளமையிலேயே நீ எஜமானனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முதுமையிலே முள்படுக்கையிலே தான் படுக்க வேண்டும். இதை புரிந்து கொண்டு படிக்க வேண்டியது நீங்கள் தான். படிப்பினுடைய அருமை தெரியுது. நல்லா படிக்கிறவன் எப்படி மார்க் வாங்குறான், எவ்வளோ சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறான், நல்லா படிக்காதவன் எவ்வளோ கஷ்டப்படுறான். வாழ்க்கை முழுவதும் மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து வாழ்க்கை முழுவதும் பாரப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களாகவே வாழ்க்கையை முடிக்கின்றவர்களை நான் பார்க்கின்றேன். இந்த பள்ளியிலே படிப்பவர்கள் யாரும் அப்படி ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இதையெல்லாம் பதிவு செய்கின்றேன். சரி, எங்கிருந்து யாரால் வந்தீர்கள்? தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றை வேந்தன். யார் இல்லை என்றால் நீ இந்த உலகத்திலேயே பிரவேசித்திருக்கவே முடியாதோ. யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ. அவளுடைய பெயர் தானடா தாய், விவேகானந்தர். பலவீனத்திலும் பலவீனமாக உன்னை பத்து மாதம் சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று தனக்கு வேண்டியதை வெறுத்து உனக்கு வேண்டியதை உண்டு. நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரே ஒரு உன்னதமான ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாயை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த தாயை எப்படி இப்படி ஏமாற்ற முடியும்? எப்படிப்பட்ட சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் சூடிடும் மணிகள் அவர்கள் வியர்வையின் துளிகள். அவர்கள் சேற்றிலே கால் வைத்ததனால்தான் நீங்கள் சோற்றிலேயே கை வைக்கின்றீர்கள். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி வளர்ப்பவள் உன்னுடைய தாய். சிந்தித்து பாருங்கள், உண்டா இல்லையா என்று. அந்த தாயை ஏமாற்ற எப்படி முடியும்? வீட்டிலே சோறு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார். சோறு நல்லா இருந்தால் நீங்கள்லாம் சாப்பிடுவீங்க. சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாள்.
வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால் கொடை எடுத்துட்டு போயிருக்க கூடாதா அப்பா கேட்பாரு. ஓரமாக ஒதுங்கி மழை விட்டோன்னு வரக்கூடாதா அண்ணன் கேட்பான். பெற்ற தாய் தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை தன் முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையையே திட்டுவாள். அவள்தான் தாய். நான் முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியாகவும் உலகறிந்த பேச்சாளனாகவும் இப்போது உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு காரணம் நான் அல்ல. வரப்பிலே புல்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வருகின்ற இரத்தத்தை பற்றி கவலைப்படாமல் என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் இன்று உங்கள் முன் சிறப்பு விருந்தினராக வந்து உரையாற்றி கொண்டிருக்கின்றேன். இறக்கும் வரை இதை மறந்து விடாதீர்கள். உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர் என்பதை இங்கு அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேர் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட இரண்டாம் உலகப் போருக்கு பின் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறக்க வேண்டும் என்று நினைத்த போது கூட தன் தாயினுடைய புகைப்படத்தை எடுத்து மார்பிலே வைத்து தழுவியபடி துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறந்து கிடந்தான் என்கிறது வரலாறு. அவனையும் தாய்ப்பாசம் விட்டு வைக்கவில்லை. இதே தமிழ்நாட்டிலே பூம்புகாரிலே பட்டினத்தார் என்ன செய்தார் தெரியுமா? சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர். தாய்னா யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்றேன். சொத்துக்கள் அத்துணையும் தூக்கி எறிந்து விட்டு துறவு கோலம் பூணுகின்றார். மக்கள் மரிக்கின்றார்கள், கவலைப்படவில்லை. மனைவி மரிக்கின்றால், கவலைப்படவில்லை. பெற்ற தாய் வந்து மரிக்கின்றாள். அப்படியே நின்றார். தாயே, உனக்கு ஈமக்கிரியை செய்யாமல் நான் இந்த பூம்புகாரை விட்டு போக மாட்டேன், இது சத்தியம். துறவு வேண்டாம் என்று சொல்லிவிடாதே என்று சொல்லிவிட்டு தாய்க்கு சத்தியம் செய்து கொடுத்தவர் சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டார். தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டவுடன் பதறி அடித்து சுடுகாட்டிற்கு ஓடி வந்த பட்டினத்தார் தாயினுடைய உடலை பச்சை வாழை வட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி பத்து பாடல்களை பாடினார். தமிழ் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பைகளென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேனினி பெற்று வளர்த்து பாலூட்டி சீராட்டி விரல் பிடித்து நடைபழக்கி தலைவாரி பூச்சூடி வளர்த்த தாயே செத்து போயிட்டியே, உன்ன மாதிரி அம்மாவை எப்போ பார்ப்பேன்? முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் அளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். அம்மா மேலே எப்படா நெருப்பு வைப்பேன்? உள்ளே இருக்கிறது அம்மாவாச்சே.
அம்மா கொஞ்சுறாங்களாம் பிள்ளைய. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும், வட்டில்னா சோறு ஊட்டுற தட்டு, தோள் மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். விறகுல கூட நெருப்பு வைக்க முடியாதுடா, உள்ள இருக்கிறத அம்மான்னு கதறார். அதோடு விட்டாரா? அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல். உங்களை அம்மா குழந்தையா இருக்கும்போது கொஞ்சுறாங்களாம். ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வத் திரவிய பூ மானே என்று அழைத்த தாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னை இட்டத்தை முப்புறத்திலே பின்னை இட்டத்தை தென்னிலங்கையில் அன்னை இட்டத்தை அடிவயிற்றிலே யானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவே என்று கதறினார். நிறைய பேர் கண்ணை தொடக்கிறீங்க, நான் பார்க்குறேன். இதை ஏன் சொன்னேன் தெரியுமா? குறிதவறாமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குகின்ற அறிவாளிகளாக நாம் இளைய சமுதாயத்தை உருவாக்கிவிட்டோம், மாறிவிட்டீர்கள். நெறி தவறாமல் வாழுகின்ற இளைய சமுதாயத்தை உருவாக்குவதில் நாம் தோற்றுக்கொண்டே இருக்கின்றோம். அதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் உள்ளத்தை தொடும்படியான இந்த பேச்சு. அதை உள்வாங்கிக் கொள்ளுகிறீர்கள். தயவுசெய்து அதன்படி நடங்கள். நான் யார் தெரியுமா அப்படின்னு அம்மாட்ட கேட்காத. நீ யார்? உன் உடலிலே ஓடுகின்ற இரத்தம், எலும்பு, தசை, உயிர், மூச்சு அத்துணையும் உன்னுடைய பெற்றோர்கள் போட்ட பிச்சை என்பதை மறந்து விடாது. உங்களை மாதிரி ப்ளஸ் டூ அப்போ வந்து எஸ்எஸ்எல்சி திருச்சிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க எங்கள் அப்பா. நான் படித்தது தஞ்சாவூரில் ஹைஸ்கூலில். இதை ஏன் சொல்கிறேன் தெரியுமா? இது மாதிரி மரங்கள் அடர்ந்த சென்ட் ஜோசப் கல்லூரி வளாகத்தை பார்த்து கொண்டே இங்கே படிக்க போகிறோன்ட்டு போகிறேன். கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இள இளமையில் வறுமை. அங்கே போனோன்னே எங்கள் அப்பா ஒரு நூறுரூவா பணம் வச்சுருந்தாங்க. டியூஷன் ஃபீஸ் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. மார்க்கை பார்த்துட்டு சேர்த்துக்கிறேன்டாரு. பக்கத்தில் ரெக்டர் ஒருத்தர் உட்கார்ந்தார். அவர் கேட்டார், எந்த ஊர்லேருந்துடா வரேன்னு. தஞ்சாவூர்லேருந்து வந்து படிக்கணும்னு. எப்பட்றா வருவேன்? நான் ட்ரெயினில் வந்துடுவேன் சார். அப்படிலாம் படிக்க முடியாது, ஹாஸ்டலில் சேரினார். நல்ல எண்ணத்தோடு சொன்னார். ஏன்னா அப்படி காலேஜ் அது, ஹாஸ்டல் அப்துல் கலாம் சார் படித்த காலேஜ், ஹாஸ்டலில் சேர்ந்தால் தான் படிக்க முடியும்னு நல்ல எண்ணத்தோடு சொன்னார். எங்கள் அப்பாட்ட ஹாஸ்பிட்டல் ஹாஸ்டலுக்கு பணம் கட்ட பணம் இல்லைன்னு எனக்கு தெரியும். உடனே இங்கே வேண்டாப்பா, மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரின்னு தஞ்சாவூரில் இருக்குது, அங்கே போய் படிக்கலாம். காரணத்தோடு இந்த பதிவு. சரின்ட்டு அங்கேருந்து பஸ் ஏறிட்டோம். வந்து மெடிக்கல் காலேஜுக்கு முன்னால் அந்த பஸ் நின்றுச்சு. எங்கள் அப்பாவுக்கு மெடிக்கல் காலேஜ் எது, ஆர்ட்ஸ் காலேஜ் எதுன்னு தெரியாது. இங்கேயே அப்பா படிக்க போகிறேன்னு கேட்டாங்க. இல்லைப்பா இது மருத்துவக் கல்லூரின்னா. சென்ட் ஜோசப் காலேஜில் பிஎஸ்சியே சேர்க்க முடியல. என்கிட்ட பணம் இருந்தால் உன்னை டாக்டர் ஆக்கியிருக்கலாம்ப்பா உன்னுடைய மதிப்பெண்களுக்கு. ஆனால் நம்மகிட்ட வசதி இல்லாதனால உன்னை டாக்டர் ஆக்க முடியல. ஒரு நிமிஷம் அங்கே நின்றுன்னு சொல்லிட்டு இந்த மருத்துவக் கல்லூரியினுடைய சுவற்றையாவது தொட்டு பார்த்து விட்டு வருகிறேன் என்று செவுத்த போய் தொட்டு பார்த்துட்டு அழுதுகிட்டே வந்தாங்க.
ஆடி போய்விட்டேன். ஒரு ஏழை விவசாயிக்கு உங்களுடைய பெற்றோர்களைப் போல தன் பிள்ளையை டாக்டராக மாற்ற வேண்டும் என்று இப்படி ஒரு கனவு இருக்க முடியுமா? இது எதற்காக இந்த இடத்துல பதிவு செய்தேன் தெரியுமா? நான் காவல்துறை அதிகாரியாக மாறிய பிறகு நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய தந்தை செய்த இந்த செயலை, பெற்றோர்கள் நிறைய அமர்ந்திருக்கிறீர்கள், பிள்ளைகளுக்கு ஏழ்மையை சொல்லிக் கொடுங்கள், பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள், பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்துவிட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை நான் பலமுறை பார்த்து விட்டேன். நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளிடம் இந்த சம்பவத்தை சொல்லி சொல்லி வளர்த்த காரணத்தினால், பிள்ளைகளும் படித்த காரணத்தினால், மாணவ செல்வங்களே நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவே வந்து இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் உங்களுடைய பெற்றோர்கள். இன்று என்னுடைய வீட்டிலே மருத்துவ மேற்படிப்பு முடித்த நான்கு மருத்துவர்கள், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன் என்றால் அத்துணைக்கும் காரணம் என்னுடைய ஏழை தந்தை அன்று உண்டாக்கிய மனதிலே ஏற்படுத்திய தழும்புதான் காரணம். சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? சென்ட் ஜோசப் காலேஜில் படிக்க முடியாமல் வெளியில் போனேன் இல்லையா? காவல்துறை அதிகாரியாக மாறிய பிறகு எந்த கல்லூரியிலே மதிப்பெண்கள் இருந்தும் பணமில்லாத காரணத்தினால் படிக்க முடியவில்லையோ அதை போல நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்கின்ற திருச்சி மாவட்டத்திற்கே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக மாறி அதே கல்லூரியிலே மூன்று முறை முக்கிய விருந்தினராக சென்று அதே பிரின்சிபல் அதே ரெக்டர் இருக்கும்போது இது போல சிறப்புரை நிகழ்த்தி இருக்கின்றேன். இதற்கு என்ன காரணம்? கல்வியை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? பெற்றோர்களினுடைய சிரமத்தை உயர்ந்த உணர்ந்த ஒரு எண்ணத்தை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? நினைத்து பாருங்கள். அதை ஏன் இந்த காலத்து பிள்ளைகள் நினைக்க, நீங்கள் அதை நினைப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நினைத்து பார்ப்பதில்லை என்பதுதான் எல்லோருடைய வார்த்தையாக இருக்கின்றது, பெற்றோர்களுடைய வார்த்தையாகவே இருக்கிறது. ஏன் இதை இந்த நல்ல பள்ளியில் சொல்கிறேன்னா, சமீபத்தில் நீட்டில் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மதிப்பெண், ஜேஇ மெயின் ஜேஇ அட்வான்ஸில் இந்தியாவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் கல்பனா குமாரி, பிரவந்த் கோயல், ஸ்துதி கந்த்வாலா, கார்த்திகே குப்தா, அஸ்வின் அப்படின்னு ஒரு அஞ்சு பேரை பாராட்டுறதுக்காக ஜெய்ப்பூருக்கு என்னையும் ஒரு தலைமைச் செயலாளரையும் கூப்பிட்டுருந்தாங்க. முன்னாள் தலைமைச் செயலாளர். அவங்க அம்மா அப்பாலாம் அப்படி மேடைக்கு வர்றாங்க. இப்போ நீங்கள்லாம் பரிசு வாங்குறதுக்காக காத்திருக்கீங்களா, அந்த மாதிரி பரிசினை பெறுவதற்கு.
மேலே வரும்போது பார்த்தவுடன் வியந்து போய்விட்டேன். சாதாரண குடும்பத்து பிள்ளைங்க, நான் கூட பெரிய குடும்பத்தில் ரொம்ப நல்லா படிக்க வச்சுருப்பாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த கல்பனா குமாரிங்கிற பிள்ளைய கேட்டேன், அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னு. எங்கள் அப்பா ஆட்டோ டிரைவர் சார் இருந்துச்சு. ஸ்துதி கந்த்வாலா, எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் டீச்சர் சார். நான் கேட்டேன், எப்பட்றா முந்நூற்றி அறுபதுக்கு இரநூத்தம்பது மார்க் வாங்கினாலே பாம்பே ஐஐடியில் கிடச்சிரும். பாம்பே ஐஐடின்னு ஏன் சொல்கிறேன் தெரியுமா? பெற்றோர்கள் ஆசிரியர்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு மட்டும் எண்பத்தி ஐந்து பேர் ஐஐடியிலேருந்து, பாம்பே ஐஐடி, சென்னை ஐஐடியிலேருந்து ஒன் பாயிண்ட் டூ குரோர்ஸ், ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் ஒரு ஆண்டுக்கு வருமானத்திற்கு மைக்ரோசாஃப்டில், கூகுளில், அமேசானில் செலெக்ஷன் ஆகி போயிருக்கான். ஏழு பேர் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி, ஒரு மாதத்துக்கு பத்து லட்சம் சம்பளம். நம்ம என்ன நினைக்கிறோம்? பத்தாயிரம் ரூபாய்க்கு ரோடு ரோடாக அலையிறோம் வேலை இருக்கான்ட்டு டிகிரி முடிச்சுட்டு. ஏன்? அதுவும் இன்ஜினியரிங் தான், இதுவும் இன்ஜினியரிங் தான். ஒழுங்காக படிப்பதில்லை. காண முயலழுத, நீங்கள் யோசித்து பாருங்களேன், எல்லாத்தையும் இலக்கியத்தில் சொல்லி வச்சுட்டு போயிட்டான். என்ன சொல்கிறான்? படிக்கிறவனுக்கும் படிக்காதவனுக்குள்ள வித்தியாசம் என்ன? நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர், கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம்னா. நல்லா படிக்கிற ரெண்டு பிள்ளைங்க சேர்றது தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ற மாதிரியா. படிக்காத ரெண்டு முட்டாள்கள் சேர்றது காட்டில் அழுகி கிடக்கிற பிணத்தை காக்கா போய் கொத்தி திங்கிற மாதிரியா. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானுந்தன் பொல்லாச் சிறகை விரித்தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவி. மயில் ஆடுறதை பார்த்துட்டு வான்கோழி தனக்கும் தோகை இருக்குன்னு நினச்சிட்டு ஆடினா எவ்வளோ கன்றாவியாக இருக்குமோ. நல்லா படித்து மதிப்பெண்கள் வாங்குற புள்ள, படிக்காத மதிப்பெண்கள் வாங்குற புள்ள, ரெண்டுமே பிள்ளைகள். அந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம்னு நினச்சிக்கிட்டா அது முட்டாள்தனங்கிறோம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரம், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் நல்மரம். இங்கிலீஷில் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச தெரியாது, தமிழில் தப்பு இல்லாமல் நல்ல உச்சரிப்போட கையில் பேப்பர் இல்லாமல் பத்து நிமிஷம் பேச தெரியாது. நானும் படிச்சுட்டேன், நானும் கிராஜுவேட்டு தான், நானும் கிராஜுவேட்டு தான்னு இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாள்ல, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்னு. அது மாதிரி நினச்சிட்டு சொல்லிட்டு தெரிஞ்சாக்க வேலை கிடைக்காது. இந்தியாவில் ஐம்பது லட்சம் வேலை காலியாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு அதிகமான மாணவ மாணவிகள் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஏன் தெரியுமா? தகுதியான இளைஞர்கள் கிடைக்கவில்லை, தகுதியான இளம்பெண்கள் கிடைக்கவில்லை. நல்லா படிக்கிறவங்களுக்கு எப்பொழுதும் வேலை காத்திருக்கிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த மாதிரி மார்க் வாங்கிட்டு மேடைக்கு வந்தவனை நான் கேட்டேன், எப்பட்றா இந்தியாவில் ஃபஸ்ட் மார்க் வாங்கினீங்கன்னு. அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் படித்தேன் சார். ஒரு வருஷத்துக்கு நூறு தடவை பரீட்சை எழுதி பார்த்தேன். ஆசிரியர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு வருஷம் சமூக ஊடகங்கள் சோசியல் மீடியா பக்கம் தலை வச்சு படுக்கலை, செல்ஃபோனை தொடலைங்கிறோம். நம்ம செல்ஃபோனில் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் இந்திய இளைஞர்கள் தொலைக்கிறார்கள். அவன் மார்க் வாங்குவானா, நீங்கள் மார்க் வாங்க முடியுமா? நினைத்து பாருங்கள். உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். இளமைக்கு நீ வேலைக்காரனாக இருந்தால் முதுமைக்கு நீ எஜமானனாக இருக்கலாம். இளமையிலேயே நீ எஜமானனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முதுமையிலே முள்படுக்கையிலே தான் படுக்க வேண்டும். இதை புரிந்து கொண்டு படிக்க வேண்டியது நீங்கள் தான். படிப்பினுடைய அருமை தெரியுது. நல்லா படிக்கிறவன் எப்படி மார்க் வாங்குறான், எவ்வளோ சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறான், நல்லா படிக்காதவன் எவ்வளோ கஷ்டப்படுறான். வாழ்க்கை முழுவதும் மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து வாழ்க்கை முழுவதும் பாரப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களாகவே வாழ்க்கையை முடிக்கின்றவர்களை நான் பார்க்கின்றேன். இந்த பள்ளியிலே படிப்பவர்கள் யாரும் அப்படி ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இதையெல்லாம் பதிவு செய்கின்றேன். சரி, படிப்பினுடைய அருமை தெரியுது. வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்ன பண்ணணும்? எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். பாரதி. நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். விவேகானந்தர். எவ் உயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. புரிகிற மாதிரி கண்ணதாசன். நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதினும் பெரிது கேள் பாரதி. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. நினைக்கிறதெல்லாம் பெருசா நினைடா, நடக்கலைன்னா கூட அந்த நினைப்பை விட்டுறாத, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நடக்குங்கிறாரு. யாரு? திருவள்ளுவர். காண முயலெய்த அம்பிலும் யானை பிழைத்த வேலேந்தல் அரிது. காட்டுக்கு போய் முயலை குறி வைக்காதடா, யானையை குறி வைடா முட்டாள் பயலே. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அந்த வேலம் உன்னுடைய வேலுக்கு வீழ்ந்தே தீரும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். நினைக்கிறவன் சரியான ஆளா இருந்தா நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அது மட்டுமா? இப்போது நீங்கள் அத்துணை பேரும் இங்கே அமர்ந்திருக்கிறீர்களே, எத்தனை மதிப்பெண் பெற்று அமர்ந்திருந்தாலும் சரி, எந்த வகுப்பிலே படித்தாலும் சரி, இங்கே உட்கார்ந்திருக்கின்ற பெற்றோர்கள் எந்த நிலையிலே இருந்தாலும் சரி, மேடையில் இருப்பவர்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், முன்னால் அமர்ந்திருப்பவர்களாக இருக்கட்டும், ஆசிரியர் பெருமக்களாக இருக்கட்டும், எல்லாரும் இன்னைக்கு இந்த நிலையில் இருக்கிறதுக்கு என்ன ஒரே காரணம்னா அவர்களுடைய மனமே. நான் சொல்லலை, புத்தர் சொல்றார்.